கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைய மன்னா இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 17வது வசனம், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஏழைக்கு இறங்குகிறவன் யாருக்கு கடன் கொடுக்கிறோமா? கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறோமா. அவர் யார்? அவர் வானத்தையும் பூமியையும் சர்வத்தையும் சிருஷ்டித்து ஆளுகிறவர். அவருக்கு கடன் கொடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணுமா? ஏழைக்கு இறங்கி உதவி செய்யும் பொழுது அது அவரை, இந்த ஏழைகளை உண்டாக்கின கர்த்தருக்கே நம்ம கடன் கொடுக்கிறோமா. நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 5வது வசனம் கூட இவ்விதம் சொல்லுகிறது, ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். அப்போ சர்வ சிருஷ்டிகளையும் உண்டாக்கினவர் நம்முடைய ஆண்டவர். அப்போ ஏழைகளுக்கு உதவும் பொழுது நாம் அவருக்கே கடன் கொடுக்கிறோம், அவர் அதை திரும்ப கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. அயல் நாடு ஒன்றில் நடந்ததாக ஒரு உண்மை சம்பவத்தை கேள்விப்பட்டேன். பல வருஷங்களுக்கு முன்பதாக இது நடந்தது. ஒரு சிறுவன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததுனால அவனுக்கு அவனுடைய பெற்றோர் படிக்க வைப்பதற்கான வசதி இல்லை. எனவே அவன் தானாகவே சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டு அவன் படித்து கொண்டிருந்தான். அதிகாலையில் நியூஸ் பேப்பர் போய் வீடுகளுக்கு விநியோகம் பண்ற வேலையை அவன் செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு நாள் அதிகாலையில் எழும்பி இப்படி பேப்பரெல்லாம் வீடுகளுக்கு சென்று போட்டு சில மணி நேரங்கள் ஆன உடனே அவன் சரீரத்திலே களைப்பு ஏற்பட்டது. அப்பொழுது ஒரு வீட்டிலே பேப்பர் போட்டுவிட்டு அந்த வீட்டு வெராண்டாவிலே அவனுக்கு சற்று களைப்போடு மயக்கம் வந்தது போல இருந்தவுடனே அப்படியே அமர்ந்து விட்டான். அப்பொழுது அந்த வீட்டில் இருந்த சகோதரி ஒருவர் வந்து அந்த சிறுவனை பார்த்து, இவ்வளவு களைப்போடு இருக்கிறானே என்று சொல்லி ஒரு டம்ளர் பால் கொண்டு வந்து கொடுத்து, தம்பி இதை குடி, இது குடித்து பின்பு நீ உன்னுடைய வேலையை செய் என்று சொல்லி கொடுத்தார்களாம். அந்த சிறுவன் அதை குடித்து திரும்ப தன்னுடைய பணியை தொடர்ந்தானாம். வருஷங்கள் உருண்டு ஓடியது. சில வருடங்களுக்கு பின்பு இந்த சகோதரிக்கு வயதாகிவிட்டது. அவர்களுக்கு சரீரத்திலே ஒரு சுகவீனம் வந்தது. அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்காக ஒரு ஹாஸ்பிட்டல் போனார்கள். அந்த ஹாஸ்பிட்டலோ மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல். அவர்கள் இவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கு இவ்வளவு தொகை ஆகும் என்று அங்கு உள்ளவர்கள் சொன்ன உடனே இந்த தாயார், ஐயோ எனக்கு இப்படியெல்லாம் பணம் கொடுக்க முடியாது என்று வருத்தப்பட்டார்கள். உடனே அங்கிருந்த டாக்டர் ஒருவர் இவர்களை பார்த்து, பணியாளரிடம் சொல்லிவிட்டாராம், நீ இங்கு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து உங்களை சரி பண்ணி அனுப்புகிறோம், அட்மிட் ஆகி கொள்ளுங்கள் என்று சொன்னாராம். அந்த தாயார் அங்கே அட்மிட் ஆகி அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து வெளியே டிஸ்சார்ஜ் ஆகி போகும் பொழுது தாயார் மிகவும் பயந்தார்கள். எனக்கு நிறைய சார்ஜ் போட்டிருப்பாங்களே, நான் எப்படி பே பண்ணுறது என்று சொல்லி. அப்பொழுது அவர்களுடைய பில் கொண்டு வந்து கொடுத்த அந்த அலுவலக பணியாளர்கள் அவர்கள் சொன்னார்களாம், உங்களுடைய பில் எல்லாம் ஏற்கனவே பே பண்ணியாயிற்று, ஒரு நபர் உங்களுக்கு பே பண்ணிவிட்டார் என்று சொன்னோடனே திரும்ப அந்த பில்லின் அதனுடைய பின் பகுதம் நீங்கள் திருப்பி பாருங்கள் என்று சொன்னார்களாம். அதை திருப்பி பார்த்த பொழுது அதிலே அந்த அமௌண்ட் எவ்வளவோ அதற்கு ஈக்குவல் ஒரு டம்ளர் பால் என்று எழுதப்பட்டிருந்தது. அப்பொழுது அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த அந்த டாக்டர் புன்முறுவலோடு வந்து அந்த தாயாரிடம் பேசினாராம், அம்மா, அன்றைக்கு ஒரு நாள் நான் களைப்போடு உங்கள் வீட்டு வராண்டாவிலே நான் அமர்ந்த பொழுது எனக்கு ஒரு டம்ளர் பால் கொடுத்தீர்கள், ஞாபகம் இருக்கிறதா? அதற்கு கைமாறு உங்களுக்கு நான் செலுத்துவதற்கு ஆண்டவர் இந்த தருணத்தை கொடுத்தார் போல என்று சொல்லி அன்போடு கூட அந்த தாயாரை வழி அனுப்பி விட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஏழைக்கு கொடுக்கும் பொழுது எப்படியாகிலும் ஒரு விதத்துல ஆண்டவர் அதை திரும்ப நமக்கு கொடுக்கிறார். ஆம், திக்கற்றவர்கள், பலவீனமானவர்கள், யாருமே உதவி இல்லாத நிலையில் இருப்பவர்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மனம் இறங்கி இறங்குவோம். அவர்களை உண்டாக்கின கர்த்தர் அதனால் மகிழ்கின்றார். அவர் அதை நமக்கு திரும்ப கொடுக்கிறார். ஆமேன்.